அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வைத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது உரை விளக்க மூலமாகவும் பல்வேறு நூல்கள் வடிவங்களிலும் வெளியிட்டவர்தான் சுவாமி சரவணானந்தா அவர்கள், திண்டுக்கல். அவர்கள் தயவு வாழ்வு என்ற ஒரு அற்புதமான சொற்பொழிவினை தொடர்ச்சியாக சொற்பொழிவு செய்ததே தயா விளக்க மாலைக்கு அவர்கள் உரை விளக்கமாக வெளியிட்டிருந்தார்கள். தலைப்பு தயவு வாழ்வு 16. அவர்கள் சொற்பொழிவாற்றிய நாள் 7/6/1981. இவ்வாரம் 16வது பாடலுக்கு பொருள் காண்போம். 16. நிறையொளி நிலவும் நீண்மணி பொதுவில் நேருற நின்றனை கண்டே, குறையொளி கொண்ட குளிர்மதி சூடும் குருவெனக் கும்பிடலாமே. மறையொளி காட்டாமா நிலை மேலே மன்னிய வெண்ணுடை மன்னே, கரையொளி கண்டங் கருணையின் குறியாய் கருத்துறக் கண்டு கொண்டேனே. இப்பாடல் நிறையொளி நிலவும் நீண்மணி பொதுவில் என தொடங்குகின்றது. நிறையொளி என்பது எங்கும் நிறைந்துள்ள ஒளி என்ற பொருள் உடையது. அகண்ட பிரபஞ்சம் முழுவதிலும் எல்லா இடங்களிலும் எல்லா பொருள்களிலும் ஒவ்வொரு அணுக்கூறிலும் ஒளிவடிவாக விளங்குகின்றார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். மனிதனில் ஆன்ம ஜோதியாக விளங்குகின்றார். நிலவும் என்றால் விளங்கும் என்ற பொருளும், நிலவு என்பது சந்திரன் என்ற பொருளும் தருவன. நிறையொளி நிலவு என்பது முழு வளர்ச்சியடைந்த 16 கலைகளும் நிரம்பிய பௌர்ணமி நிலாவை குறிக்கும். இந்த முழு நிலவு நிறை ஞானத்தை விளக்குவது ஆகும். நிறை ஞானமான நிறையொளியாகிய அருள் ஒளி விளங்கும் இடம் நீண்மணி பொது என்று சொல்லப்படுகின்றது. பொது என்றால் ஆலயம், கோவில், சபை, ஞான சபை என்ற பொருள்களை தருவதாகும். அந்த பொது ஏன் நீண்மணி பொது என வழங்கப்பட்டது? உலக மக்கள் மணியாக கொள்ளும் நவரத்தினங்கள் போன்றவையும் சுய ஒளி இல்லாதவையே ஆகும். இவையெல்லாம் ஒரு விளக்கின் ஒளியிலோ அல்லது வேறு ஏதாவது ஒளியின் துணையினாலோதான் பிரகாசிக்கும். ஆனால் நமக்குள் விளங்கும் அருட்பெரும் ஜோதியை அருள் ஒளி உடைய மணியாக, நவமணியாக அகவலில் விளக்கி கூறுகிறார் வள்ளல் பெருமான். இந்த அருள் ஒளி கொண்ட மணி விளங்கும் இடம் சரணடத்தலத்தை அமைந்துள்ள பகர வண்ண பீடமாகும். ப என்ற எழுத்தை இப்பொழுது எழுதுவது போல எழுத மாட்டார்கள், பிறை வடிவில் எழுதுவர்.
இத்தலம் நவக்குண்டம் என்று சொல்லப்படும். தமிழ் மொழி எழுத்து வரிசையில் ப என்ற எழுத்து 9வது மெய்வரிசை எழுத்தாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அருள் ஒளிமணி நீண்மணி என விவரிக்கப்படுகிறது. இம்மணியின் ஒளிக்கதிர் நீண்டு அண்டாண்டங்களுக்கும் பரவி பயன் தருவது. விளக்கின் ஒளி சிறிது தூரம் பரவும். மின் விளக்கின் ஒளியோ ஓர் எல்லைக்குள் அடங்கும். சூரிய ஒளியும் பகலில் மட்டும்தான் தெரியும். விண்மீனின் ஒளியோ இரவில் மட்டும்தான் தெரியும், பகலில் தெரிவதில்லை. சந்திர ஒளியோ குறைவான பிரகாசமுடையது. ஆனால் அருட்ஜோதியின் அருட்கதிரோ எல்லா உலகங்களுக்கும் பரவி சென்று எல்லா நலமும் வழங்குகின்றது. இக்கருத்தை வள்ளற்பெருமான் அகவலில் உலகெல்லாம் பரவென் உள்ளத்திருந்தே அலகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி என விவரிக்கிறார். இங்கு பரவ என்ற சொல் பரவுதல் என்ற பொருளுடையது அன்று. பரவுதல் என்றால் வணங்குதல் என்ற பொருளுடையது. திருவருட்பிரகாச வள்ளலார் தாம் உள்ளத்தே கண்ட அருட்பெரும் ஜோதியையே எவ்வுலகத்து எல்லா மக்களும் கண்டு வணங்கிட போற்றிட துதித்திட அருள் செய்ய வேண்டும் என இறைவனை வணங்குகிறார். இதனை எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும் என்கிறார். இவ்வாறு எங்கும் விளங்கும் அருட்ஜோதியை எங்கே நேருற காண முடியும்? நமது சிறநடுத்தலத்தே பகர வடிவ பீடத்தில் தான் கண்டுகொள்ள முடியும். முன்னவர்களும் இந்த ஜோதியின் தரிசனத்தை தம் மன ஓர்மையினால் கண்டறிந்தனர். எப்படி, எந்த வடிவில் கண்டனர்? குறையொளி கொண்ட குளிர்மதி சூடும் குருவெனக் கண்டனர். குறையொளி கொண்டது பிறைச்சந்திரனாகும். நிறையொளி கொண்டது முழு வளர்ச்சி பெற்ற 16 கலைகள் கொண்ட பூரண சந்திரனாகும். மூன்றாம் பிறை என்பது அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாள். அமாவாசை ஒன்று, பிரதமி பாதி நாள், மாலை நேரம். அது இரவுமல்ல பகலுமல்ல. பொன்வண்ணம் கலந்த சிவந்த அந்தி நேரம். இந்த வண்ணமே அந்தி வண்ண சிவபெருமானின் திருமேனி தோற்றமாக கண்டனர். இந்த நேரத்தில் தான் வானில் மூன்றாம் பிறை தோன்றுகிறது. இப்பிறையை சிவபெருமான் தலையில் சூடியுள்ளதாக சொல்லுவர். இதனாலேயே சிவபெருமானுக்கு சந்திரசேகரன், சந்திர மௌலீஸ்வரன் என்ற பெயர்கள் வழங்குகின்றனர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பித்தா பிறை சூடி பெருமானே என பாடியுள்ளார். திருவருட்பிரகாச வள்ளலார் இவ்வுலகில் தோன்றியதும் ஒரு மூன்றாம் பிறை நாளே. அந்த நாள் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசைக்கு அடுத்த 2.5 நாள் மூன்றாம் பிறை தோன்றும் மாலை நேரமாகும்.
சந்திரனை தேகத்திற்கு ஒப்பிட்டு கூறுவர். சந்திரனின் கலைகள் 16, அது வளர்வதும் தேய்வதும் கொண்டது. அதே போல ஆன்மா நித்தியமானது. அதனைச் சூழ உருவாகும் தேகம் அழிவதும் தோன்றுவதுமாக இருப்பது. பூரண ஞானம் ஏற்பட்டால் அழிவு இல்லை. இதற்கு பௌர்ணமி சந்திரன் உவமையாகச் சொல்லப்படுகிறது. மூன்றாம் பிறைக்கு பின்புதான் 13 கலைகள் வளர்ச்சியுற்று நிறைவு பெறுகின்றது. இது ஞான நிலைகளில் 13வது நிலையான திரையோத சாந்த நிலையை குறிக்கின்றது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதும் 13 நேரசைகளை கொண்டது. வள்ளல் பெருமானும் 12 ஆண்டுகள் கடந்து 13 13 ஆண்டுகளாக 3 13 ஆண்டுகளில் 39, 13 + 13 + 13 ஆண்டுகளில் திரிதேக சித்தி நிலையை அடைந்தார். சுத்த பிரணவ ஞானதேக நிலையை அடைந்தார். அந்த நிலைகளை பெறுவதற்கு முன்னர் அவர் அடைந்த இன்னல்களை அவரது பாடலாலேயே அறிகின்றோம். ஈராறாண்டு தொடங்கி ஏற்றை பகலின் வரையுமே எளியேன் பட்ட பாட்டை எண்ணில் இரும்பும் கரையுமே ஏறாய் அந்த பாடு முழுதும் இன்பமாயிற்றே இறைவனின்மை அருளிங்கெனக்கு சொந்தமாயிற்றே என்கிறார். மேலும் இந்த பிறைச்சந்திரனை பற்றி திருமூலர் தாம் எழுதியுள்ள திருமந்திரத்தில் விளக்கியுள்ளார். விண்ணா இளம்பெருமேவிய குண்டத்து சொன்னால் இரண்டு சுடர் நாகம் திக்கெங்கும் பன்னாலு நாகம் பரந்த பரஞ்சுடர் என் நாகத்துள்ளே இடங்கொண்டவாறே. திருமந்திரம். இப்பாடலில் விண்ணா இளம்பிறை என்று சொல்லப்படுவது குறைவுபடாத சிதைவில்லாத இளம்பிறை என்ற பொருளுடையதாகும். மேவிய குண்டம் என்பது பிறை சந்திர வடிவில் நமது சிரநடு தலத்தே அமைந்துள்ள பீடம் ஆகும். நாகம் என்றால் பாம்பு, யானை, ஆகாசம் என்ற பல பொருள்களை தரும். இந்த உலகை 8 யானைகள் தாங்கிக் கொண்டுள்ளதாகவும் 8 பாம்புகள் தாங்கிக் கொண்டுள்ளதாகவும் கூறுவர். எல்லா திசைகளிலும் எங்கும் பறந்து விளங்கும் பரஞ்சுடர் என் உடல் உயிருக்கு ஆதாரமாக என்னுள்ளேயே விளங்குகின்றார் என்கிறார். இவ்வாறு விளங்கும் குளிர்மதியை குளிர்ந்த தன்மையுடையது மதியாகும். ஞாயிற்றின் ஒளி சுடும் தன்மை கொண்டது. விண்மீன்கள் வெகு தொலைவில் இருப்பதால் அதன் தன்மையை உணர முடியாது. இதனால் பௌர்ணமி நிலவின் ஒளி குளிர்ச்சியானது. எனவே இங்கு குளிர்மதி என சொல்லப்படுகின்றது. மறையொளி காட்டா மாநிலை மேலே மன்னிய வெண்ணுடை மன்னே.
என்னும் வரிகளினால் குளிர்மதி சூடிய சிவகுருவாக கண்டு வணங்கினரே ஒழிய இறைவனை முழுமையாக கண்டு அறிந்து அடைந்தவர்கள் யாருமில்லை. மறைகள் கூட இன்று வரை இறைவனின் திருவடிகளை தேடி அலைவதாக கூறுவர். இன்றைய நாட்களிலும் கோவில்களில் சுவாமி திருவீதி உலா வரும்போது பின்னால் சிலர் வேதம் ஓதிக்கொண்டே செல்வர். ஏனெனில் மறைகள் இறைவனின் திருவடிகளை தேடி அலைகின்றன என்பது பொருளாம். இவ்வாறு வேதங்களும் அறிய முடியாத மேல்நிலையில் விளங்கி கொண்டுள்ள மன்னே என்று சொல்லப்படுகின்றது. மன்னிய எனில் நிலைத்து விளங்குகின்ற மண் பிளஸ் நிதன் is equal to மனிதன். நிதன் என்பது அழிவற்ற நித்திய வடிவம் பெற்று விளங்குபவன் என்ற பொருளையும் தருகின்றது. எனவே மனித பிறப்பு சிறப்பு வாய்ந்ததாகும். உலகில் பிற எவ்வுயிருக்கும் இல்லாத மன அறிவை, பகுத்தறிவை பெற்றவன் மனிதன். எனவே அவன் இறை உண்மையை அறிந்து மேல்நிலையை அடைய வேண்டிய தருணம் இத்தருணமே ஆகும். இவ்வாறு உயிர்கள் மேல்நிலை பெற்று உய்யுமாறு மனித பிறப்பையும் அவன் வாழ்வதற்கு வேண்டிய போகப் பொருள்களையும் சூழ்நிலைகளையும் வழங்கி வாழ்விக்கும் மன்னவன் இறைவனாவான். ஆதலால் இங்கு மன்னே என்று அழைக்கப்படுகிறார். சாதாரண புவி அரசர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிற்குத்தான் மக்களை காக்க முடியும். ஆனால் அருட்பெருஞ்சோதி மன்னன் எல்லா உலகத்து எல்லா உயிர்களுக்கும் வேண்டியனையெல்லாம் வழங்கி எக்காலத்தும் இடைவிடாமல் காத்து வரும் மன்னர்க்கு மன்னன் ஆவான். கரையொளி கண்டங்கருணையின் குறியால் குறியாய் கருத்துற கண்டு கொண்டேனே என்பதில் கரை என்றால் அழுக்கு, விஷம் என்பது பொருள். கரையுடைய விஷத்தன்மையுடைய ஒளியாய் நீ கண்டத்தில் விளங்குகின்றாய். கண்டம் என்பது கழுத்து பகுதி. கழுத்து பகுதியில் ஒரு மேடான இடம் உருண்டையாக அமைந்துள்ளது. இது என்னவெனில் விஷம் என்று சொல்வர். விஷம் இங்கே எப்படி வந்தது? இதற்கு ஒரு கதை கூறுவர். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்தனர் அமுதம் பெற வேண்டி. ஆனால் முதலில் வந்தது விஷம். விஷத்தை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? எல்லோரும் அஞ்சி ஓடுகின்றனர். ஒளிவதற்கிடமின்றி கைலாயத்தில் சென்று அங்கு சிவபெருமானுக்கு முன் உள்ள நந்தி தேவரின் காலடியில் தங்கினர். அப்போது அந்த நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் தோன்றி கைகளை நீட்டினார். விஷம் உருண்டையாக வந்து சேர அப்படியே வாயில் போட்டு விழுங்கினார். இதை பார்த்த பார்வதி தேவியார் சிவபெருமானின் கழுத்தை கைகளால் பிடித்து கொண்டார். அந்த விஷம் உள்ளேயும் செல்லாமல் வெளியேயும் செல்லாமல் கழுத்திலேயே தங்கி கொண்டது. வெளியில் சென்றால் மக்களுக்கு தீங்கு ஏற்படும், உள்ளே சென்றால் சிவபெருமானுக்கே தீங்கு ஏற்படலாம். எனவே அது கழுத்தில் தங்கி கொண்டது. இக்காரணத்தால் சிவபெருமானுக்கு திருநீலகண்டன் என்ற பெயரும் உண்டு. எனவே ஆண்கள் எல்லோருக்கும் கழுத்தில் இந்த சங்கு போன்ற உருண்டை போன்ற பகுதி அமைந்துள்ளது. பெண்களுக்கு இது இல்லை. ஆனால் அந்த விஷம் பார்வதி தேவியின் கை வழியாகச் சென்று பெண்களை அடைந்து விட்டது. அந்த விஷமே பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தீண்டலாக வெளிப்படுகின்றது. பெண்ணை சார்ந்து விட்ட விஷத்திலிருந்து தோன்றுவதால் எல்லோருடைய புறத்தேகமும் விஷத்தன்மை உடையது. இவ்விஷத்தன்மை உடையதனாலேயே தேகத்திற்கு பல நோய்களும் அழிவும் உண்டாகின்றன. ஆணின் சத்தாகிய சுக்கிலம், ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி என்னும் மூன்று தன்மைகளை கொண்டது. பெண்ணின் சத்தாகிய சுரோனிதம், பிருதிவி, அப்பு, தேயு, வாயு என்னும் நான்கு தன்மைகளை கொண்டது. எனவே ஒவ்வொருவரின் ஆன்ம நிலை ஆண் வடிவம் எனவும் புறத்தேகம் பெண் வடிவம் என்றும் கூறப்படுகின்றது. ஐம்பூதங்களில் ஒன்றாகிய ஆகாசம் ஆணின் தன்மையுடையது. மற்ற நான்கு பூதங்களான நெருப்பு, நீர், வாயு, மண்கூறு இவையெல்லாம் பெண் தன்மை கொண்டது. எனவே கரு சிருஷ்டி தொடங்கியதும் பெண் சத்தாகிய சுரோனிதம், அதாவது விஷத்தன்மை, குழந்தையின் புற உடலாக வளர்ச்சியுற்று வெளிப்படுகிறது. அமுதத்தன்மை குழந்தைக்கு வேண்டிய பாலாக மாறுகின்றது. ஆணிலிருந்து தோன்றியதுதான் பெண் என்பதற்கும் பைபிளில் ஆதாரம் உள்ளது. இறைவனால் படைக்கப்பட்ட முதல் மனிதன் ஆதாம். பின்பு மக்கட்பெருக்கம் ஏற்பட வேண்டுமானால் பெண்ணும் தேவை என்பதற்காக ஆதாமின் விலா எலும்பு ஒன்றை எடுத்து பெண்ணை படைத்தான் இறைவன். அந்த பெண் ஏவாள். ஆதாம் ஏவாள் வசித்த இடம் ஈடன் தோட்டம். இவர்கள் இருவரும் ஒரு துன்பமுமின்றி வாழ்ந்தனர். அச்சமயம் சாத்தான் இவர்கள் அந்த தோட்டத்தில் இருந்த ஒரு கனியை உண்ணக்கூடாது என கூறப்பட்டிருந்த கனியை உண்ணுமாறு கூறியது. அதனை ஆதாம் சாப்பிட்டான். அது அவனது கழுத்து தொண்டையில் மாட்டிக்கொண்டது. அவர்கள் இருவரும் மாயையில் சிக்கிக்கொண்டனர். தொண்டையில் சிக்கிக்கொண்ட பழம் ஆடம்ஸ் ஆப்பிள் எனப்பட்டது. எல்லாவற்றிலும் விஷம் அமுதம் உண்டு. நீரிலும் மேற்பரப்பில் விஷத்தன்மை உண்டு. இதனால் சிலர் தண்ணீரை குடிக்கும்போது சிறிது கீழே கொட்டு விட்டு குடிப்பர். மனிதனில் விஷம் அடங்கியுள்ள இடம் கண்டம். இதற்கு மேல் உள்ள பகுதி அண்டம் எனவும் கீழுள்ள பகுதி பிண்டம் எனவும் சொல்லப்படும். கண்டத்தில் அமைந்துள்ள விஷம் கருமை நிறம் என்பர். எனவே கீழ்நிலையிலிருந்து நோக்கும்போது உண்மை வெளிப்படுவதில்லை. பிண்டத்தில் மன அறிவு செயல்படும் இடம் இதயம். உணர்வுகள் மாற மாற இதயம் பாதிக்கப்படும். இருள் நிலையில் இருந்து நோக்கும்போது கீழான நாய் உடம்புதான் தெரிகிறது. உதாரணம் DOG. D என்பது உடல். உடற்பற்றோடு நோக்கும்போது நமக்கு டாக் என்னும் நாய் உடம்புதான் தென்படுகிறது. மேல்நிலையிலிருந்து நோக்கும்போது நாயக உடம்பாக காடாக தெரிகிறது. ஜி என்பது ஏழாவது எழுத்து. ஏழாவது ஆதாரமாகிய நிராதாரத்தில் ஒளிநிலையிலிருந்து காணும்போது எல்லாமே ஒளிமயமாக தோன்றும். நடுவில் உள்ள ஓ சந்திரனின் கலை. இது எப்போதும் மாறுவதில்லை. இதற்குள் 15 கலைகள் வளர்வதும் மறைவதுமாக உள்ளது. ஆங்கில எழுத்து வரிசையில் ஓ 15வது எழுத்தாக அமைந்துள்ளது. இதனை திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றினால் அறியலாம். முற்பதினைந்தில் முளைத்துப் பெருத்திடும், பிற்பதினைந்தில் பெருத்துச் சிறுத்திடும், அப்பதினைந்தும் அறிய வல்லார்க்கு செப்பரியான் கழல் சேர்தலுமாமே.
என்ற திருமந்திரத்தில் முற் 15 நாட்களில் வளர்ந்து பெரிதாகிவிடும் பௌர்ணமி நிலவு, பிற் 15இல் தேய்ந்து மறைந்திடும் அமாவாசை. அப்பதினைந்து அறியவல்லார் என்பதில் 1 5 என்ற எண்கள் தமிழில் 1 = க எனவும் 5 ரு எனவும் எழுதப்படும். எனவே 15 என்பது கரு என்ற சொல்லை குறிக்கின்றது. க என்பது ஏகமான இறைவனையும் ரு என்பது அந்த இறைவனின் ஐஞ்செயல்களையும் விளக்குவதாகும். மேலும் கருநிலை ஆன்ம நிலையாகும். ஆன்மா அழிவில்லாதது, நித்தியமானது. இவ்வான்மாவைச் சூழ உருவாகும் தேகங்கள் மாறி மாறி வருவதாகும். அது இருள் நிலையிலிருந்து கடந்து அருள் நிலையை அடைந்துவிட்டால் நித்தியமானதாகிவிடும். எனவே அருள்நிலை நின்று நோக்கும்போது கரையொளியும் கருணையின் குறியாக கண்டுகொள்ளப்படுவதை அறிகின்றோம். இன்று இத்தயாவிளக்க மாலை பாடல்கள் எழுதப்பட்டு 39 ஆண்டுகள் ஆகின்றன. அன்று இவற்றை எழுதும் பொழுது கூட இத்தனை கருத்துக்கள் தோன்றவில்லை. இன்று இறைவனின் திருவருள் உள்ளின்று உணர்த்த புதுமையான விரிவான கருத்துக்கள் வெளி ஆக்கப்படுகின்றன. நேற்று வரை கூட இதனை பற்றி சிந்திக்கவில்லை. இப்பொழுது இத்தனை கருத்துக்களும் தோன்றச் சொல்லப்பட்டது. இதனை நாம் அனைவரும் கேட்பதோடு நின்றுவிடாமல் அனுபவத்தில் கடைபிடித்து மேல்நிலையை அடைவோம். வள்ளற்பெருமான் புறத்தில் தோன்றிய போது வான் பிறை விளங்கினது போல அகத்திலேயும் சிதாகாச பிறையும் தோன்றத் தொடங்கியது. அவரது 12ஆம் ஆண்டு முதல் 3 13 ஆண்டுகள் வரை விளைவுற்று திரிதேக சித்தி வழங்கியது. அவருடைய 12 + 39 = 51வது ஆண்டில் அந்த சித்தியோடை மறைந்து இருந்து கொண்டு உலக மக்களுக்கு உள்ளும் புறமும் பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். மற்றபடி அவர் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றும் 51ஆம் ஆண்டில் மறைந்திருக்கும் காரணம் என்ன? பக்குவமுறுகின்றோர்க்கு தான் பெற்ற பேரின்ப பேற்றை வழங்கவே உள்ளார். கண்டுகொண்டு உய்வோம். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.